தெல்லிப்பளை கிராமத்திலே விழிசுட்டி என்கின்ற புண்ணிய பூமியிலே மதிப்பார்ந்த ஒரு தலைமை ஆசிரியராக இருந்த சிவசுப்பிரமணியம் செல்லமுத்து தம்பதிகள் தவத்தினால் பெற்ற ஒரு அருந்தவ புதல்வி கோகிலா அம்மையார் அவர்கள். அவரை அறியாதவர்கள் இல்லை.
விழிசையூர் நிமிர மாஜன அன்னை பெருமிதமடைந்திட சோலை குயில்களின் கூவல் உலகெங்கும் ஒலிக்க கோகிலா வாழுமோர் வியப்பு, கோகிலா வாழுமோர் வியப்பு. வலுவிலா வாழ்க்கை நெறிமுறை வகுத்து துணையொடும் மகனொடும் மகிழ்ந்து வழி வழி தொடரும் மரபு இன்னும் துலங்க மாநிலம் பயனுற வாழ்க.
அவருடைய பிற்பகுதியிலே அவர் வாழுகின்ற வாழ்வு, அவர் பேசுகின்ற பேச்சு, அவர் செய்கின்ற முயற்சிகள், இவற்றையெல்லாம் நாங்கள் ஓரளவு நுண்ணிதாக ஆராயவும் பார்க்கவும் வாய்ப்பு கிடைத்தது.
இன்று 75 ஆண்டுகளை நிறைவு செய்து பேராற்றல் படைத்த ஒரு பெண்ணாக உலகம் அறிந்தவளாக இருக்கிறாள் என்பதை வெறும் செய்தியாக மட்டும் சொல்லி போகாமல் அவளுடைய ஆற்றல் பொருந்திய அத்தனை விஷயங்களையும் உள்ளடக்கி ஒரு மலரை உருவாக்கி எங்கள் எதிர்கால தலைமுறைகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
குருவி கூவ மறந்ததோ, குருமை காட்டும் நின்றதோ.
ஏனென்றால் விஞ்ஞானத்தை நாங்கள் பலவிதமாக படிக்கலாம். கவிதைகள் மூலம் எதையும் படிக்கின்ற போது அது நன்றாக பதியும். நீங்கள் ஓ
நான் ஒரு நாளும் விஞ்ஞான பாடத்தில் கவிதை படித்ததில்லை. இதான் முதல் தரம். கவிதையும் விஞ்ஞானமும் ஒன்றோ? கவிதையில் விஞ்ஞானம் இருக்குதோ?
ஓ கவிதையில் விஞ்ஞானம் படிக்கலாம், அது இன்னும் நன்றாகவும் பதியும்.
பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மகாஜனா கல்லூரியிலிருந்து ஒரு மருத்துவ மாணவியாக தெரிவு செய்யப்பட்டு 4 வருடங்கள் படித்த நிறைவிலே அதை உதறிவிட்டு பலாலி ஆசிரியர் கலாசாலையூடாக ஒரு விஞ்ஞான ஆசிரியராக வருகின்ற வாழ்க்கையினுடைய ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது என்றால் அதை தீர்மானித்தது இந்த பிரபஞ்சம். இயற்கையினுடைய பிரபஞ்ச நியதியினூடாக எப்படி அவர் ஒரு ஆசிரியராக மாற்றப்பட்டார் என்பது இந்த அரங்கினுடைய ஆணித்தரமான கருத்தாக நான் முன்வைக்கிறேன். யாரும் தீர்மானிக்க முடியாது, இயற்கை தீர்மானித்தது. இன்றைக்கு அவர் டாக்டர் கோகிலா இல்ல, கோகிலா டீச்சர். அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உணர்வு சார்ந்தது மிக அற்புதமானது. ஒரு கல்வியலாளன் என்பவன் யார் என்றால் தனக்கான தளத்தை தானே உருவாக்குவன் தான் ஒரு கல்வியலாளன். ஊருக்காக உழைத்து ஊருக்காக தான் ஒரு தளத்தை உருவாக்கி அந்த தளத்தில் நின்று கொண்டு சமூகத்தை கட்டமைத்த ஒரு கல்வியலாளராக நாங்கள் அவரை பார்க்கின்றோம்.
ஒருவனை உயிர்ப்போடு வைத்திருப்பதில் முதலாவது வாசிப்பென்றால் அடுத்தது எழுத்து. இரண்டு ஒரு எழுத்தாளனுக்கான அடிப்படை அம்சங்கள்.
ஆசிரியர் எதன் வழியாக பிள்ளைகளை சீர்மையப்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விஷயம். இவரை சுத்தி இருக்கிற அத்தனை கூட்டமும் இன்றைக்கு விழா எடுப்பவர்களும் சரி, விஞ்ஞான வகுப்பிலே படித்ததால விழா எடுக்கிறீர்கள். விழா எடுப்பவர்கள் அவர்களுடைய ஆளுமை செதுக்கப்பட்ட விதம் நாடகம்.
Kohila Mahendran ஒரு வார்த்தை சொல்லி இருக்கிறார், வெற்றிகரமான வாழ்வு என்பது விழுமிய வாழ்வு. அவர் வந்த மண் அவருக்குள்ளே ஊற்றெடுத்து பொங்க வைத்த அந்த விழுமியங்கள் ஊடாக தான் காண விளைந்த சமுதாயத்தை கட்டமைப்பதற்காக அவர் கையில் எடுத்தார். எழுத்தை ஒரு ஆயுதமாக்கினார், நாடகத்தை ஒரு கருவியாக்கினார், உளவியல் துறையை ஒரு சிகிச்சையாக்கினார். அவர் ஒரு கல்வி கலைஞர். எவ்வளவுதான் நீங்கள் அறிவை பெற்றிருந்தாலும் சமுதாய சிந்தனை ஒன்று இல்லாவிட்டால் அது ஒரு கல்வியலாளனுக்குரிய அடையாளமாக ஒருபோதும் இருந்து விடாது.
வைத்தியத்துறை போன பிறகு அங்கே கொஞ்ச நாள் படித்த பிறகு எனக்குள்ள விளங்க தொடங்கிடுது, இது எனக்கு சரி வரா, என்னுடைய ஆளுமைக்கு இது சரி வரா, இந்த அளவு நெருக்கீட்டை தாங்கி கொண்டு என்னால் போகலாம், எனக்கு பொருத்தமான துறை இது இல்லை. அப்போ அந்த நேரம் முடிவு எடுத்தல் என்பது கொஞ்சம் சிரமம்தான். ஒருத்தரும் ஓமன்னு சொல்லல. இப்போ எனக்கு 75 வயது, நான் பயப்படாமல் சொல்லுவேன். இன்றைக்கு நான் நினைக்கிறேன், நான் மிக சரியான முடிவை எடுத்தேன், மிகச்சரியான முடிவை எடுத்தேன். இல்லையானால் இந்த அளவு அருமையான பிள்ளைகள் எனக்கு கிடைத்திருக்க மாட்டார்.
பதிப்புரையிலே இந்த நூலிலே அதற்கான பல விளக்கங்களை உள்ளடக்கி இருப்பது மிகச்சிறப்பாக இருக்கிறது. பதிப்புரையை தேடும் போது பக்கங்களை நீங்கள் பிரிக்க வேண்டிய அவசியம்.